Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்பிஆர். நம்ம கூட பேசுறதுக்காக இணைஞ்சிருக்காங்க அண்டர் நைன்டீன்ல இந்திய அளவுல பேட்மிண்டன்ல இன்னைக்கு ஜொலிச்சிட்டு இருக்கக்கூடிய ரிஷிகா உதயசூரியன் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஹலோ, நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்னைக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறது இந்தியால நிறைய பேருக்கு ட்ரீமா மாறி இருக்கு. ஒரு காலத்துல கிரிக்கெட் கிரிக்கெட் அதை பத்தி மட்டுமே பேசிட்டு இருந்தவங்க இன்னைக்கு எல்லா ஸ்போர்ட்ஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதுலயும் தமிழ்நாட்டுல இருந்து நிறைய விளையாட்டு வீரர்கள் உருவாகி இருக்காங்க, பல விளையாட்டுகள் உருவாகி இருக்காங்க. திருநெல்வேலி வந்து படிப்புல மட்டும் இல்ல, விளையாட்டுல நாங்க சாதிப்போம் அப்படின்னு நிரூபிக்கிற வகையில நிறைய சாதிச்சிருக்காங்க. அதுல ஒருத்தங்க தான் நம்ம ரிஷிகா உதயசூரியன். ஸோ நீங்க வந்து பேட்மிண்டன்ல இப்போ அண்டர் நைன்டீன்ல இருக்கீங்க. ரீசெண்டா நீங்க வின் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அச்சீவ்மெண்ட் என்ன அப்படின்னா junior
World Junior Team Mixed Team Championship bronze.
okay world junior mixed team சாம்பியன்ஷிப்ல bronze medal வாங்கியிருக்காங்க. அது நம்ம திருநெல்வேலி பொண்ணு. ஸோ இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே திருநெல்வேலி மாணவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ எங்களுக்கு வந்து இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். இந்த சாம்பியன்ஷிப் வந்து எப்படி நடக்கும்? இந்த ஸ்டேட்ஸ் இடையிலயா இல்லை இன்டர்நேஷனல் லெவலில் வேற கண்ட்ரிஸ் இல்லையா?
So வந்து all over the world, like fifty four plus countries வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ எயிட் குரூப்ஸ் இருக்கும். அதில் each five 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 countries இருக்கும். ஸோ அதில் நம்ம லீக் ஆடி அதில் எல்லாரும் டாப் பண்ணுறவங்களும் சேர்ந்து குவார்ட்டர்ஸ் ஆடி அதில் வின் பண்ணி செமி ஃபைனல் அப்படி ஆடும்.
ஓகே, ஸோ அப்போ நீங்க வந்து அந்த சிங்கிள்ஸா டபுள்ஸ்ல?
Doubles and mixed doubles player.
mix doubles ரெண்டுலையுமே நீங்க வந்து விளையாடுங்க.
ஆ
ரெண்டுலையுமே பிரான்ஸ் வாங்குவீங்களா?
இல்லை, இது வந்து டீம் ஈவெண்ட் மாதிரி five events இருக்கும்.
டீம் ஈவெண்ட் தான். So okay okay okay
Like women singles, men singles, men doubles, women doubles, mixed doubles. ஆனால் வேறு வேறு பாயிண்ட் சிஸ்டம் இந்த டைம்.
okay okay
யூஸ்வலாக டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட்ஸ் ஆகும். இந்த டைம் வந்து நைன் பாயிண்ட்ஸ், ஒரு ஒரு ஈவெண்ட்டும் நைன் நைன் பாயிண்ட்ஸ் தான் அந்த மாதிரி.
okay. So சாதாரண ஒருத்தர் விளையாண்டு ஜெயிக்கிறதே பெரிய விஷயம். டீம்ல எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். எல்லா மிக்ஸ் டபுள்ஸாக இருக்கட்டும், டபுள்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்து நல்லா விளையாண்டாதான் இந்த மெடல் வாங்க முடியும். ஸோ அதில் பிரான்ஸ் மெடல்ங்கிறது பெரிய விஷயம். ஸோ அதுக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஸோ இந்த பேட்மிண்டன் அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு நிறைய பேர் விளையாடுறாங்க. நம்ம ஊர்ல பார்த்தோன்னா ஃப்ரீயா இருக்கிறவங்க சண்டே தான் விளையாடுறாங்க. ஆனா அதுல வந்து இந்த அளவுக்கு அச்சீவ் பண்ணா டக்குன்னு நமக்கு வந்து தெரியுறது வந்து சாய்னா நேவால், சிந்து, இந்த மாதிரி ஒன்று ரெண்டு நேம்ஸ் தான் தெரியும். இதுல வந்து நாங்க கேள்விப்பட்ட பிரமிச்ச ஒரு நபர் இந்திய அளவுல பல பேர் ஏங்குற ஒரு இடம் வந்து கோபி சந்த் அப்படின்னு கேள்விப்பட்டோம். அவரோட அகாடமியில நீங்க வந்து இப்போ படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
நல்ல ஒரு எக்ஸ்போஷர். லைக் கோபி சாருக்கு அட்லேயே ட்ரெயின் பண்ணுறப்போ நல்ல எக்ஸ்போஷர். அப்புறம் நிறைய பிளேயர்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுறோம், நிறைய டாப் பிளேயர்ஸ் பார்க்குறோம். ஸோ அவங்க ஆடுறதுலாம் பார்க்குறப்போ இன்ஸ்பைரிங்காக இருக்கும். லைக் நல்லா விளையாடணும், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்.
ஆ ஓகே ஓகே சரி. இப்போ நீங்க எத்தனை வயசுல முதல் முதல்ல பேட்மிண்டன் விளையாட ஆரம்பிச்சீங்க?
நான் செவன் இயர்ஸ் இருக்கிறப்ப ஸ்டார்ட் பண்ணேன்.
Seven years. அப்போனா நீங்க ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கீங்க. எது உங்களுக்கு பேட்மிண்டன் செலக்ட் பண்ண சொன்னாங்க? அம்மா அப்பா யாராவது சொன்னாங்க, இல்லை உங்களுக்கு அது வந்து
அம்மா அப்பா சொல்லிடுவாங்க, லைக் ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸில் போகணுன்றதுக்காக பேட்மிண்டன் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே. ஆ அது ஏன் பேட்மிண்டன் சூஸ் பண்ண காரணம்?
அண்ணா போனா ஸோ அப்படியே அண்ணா ஆ
ஒரு அண்ணாவும் பிளேயர். எஸ். ஸோ இது வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், இவங்க அண்ணனும் ஒரு பேட்மிண்டன் பிளேயர். இப்போ வந்து அவங்க லண்டன்ல வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஃபுல்லாக ஸ்டடீஸ்ல போயிட்டாங்க. இவங்க வந்து இப்போ பேட்மிண்டன் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா செகண்ட் இயர் சைக்காட்ரிக் கோர்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க இங்கே எஸ்ஆர்எம் இல்லையா? Psychology, sorry. So ஆனால் இவங்க வந்து இப்போ வந்து செகண்ட் இயர் சைக்காலஜி எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ உங்க யூனிவர்சிட்டியில எந்த அளவுக்கு ஸ்போர்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்றாங்க?
ஃபுல் சப்போர்ட். லைக் எக்ஸாம்ஸ் மட்டும் எழுதினா போதும்.
ஓகே,
இந்த மாதிரி லைக் ஃபுல் சப்போர்ட் அவங்க பண்ணுவாங்க.
Very good. So அப்போ இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் இருந்தாலும் உங்களை பொறுத்தவரை நீங்க ஸ்போர்ட்ஸ்லேயே ஃபுல்லாக இருக்கும்போது ஸ்டடீஸ் எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க?
எக்ஸாம்ஸ் மட்டும் போய் எழுதுற மாதிரி தான். லைக் அந்த எக்ஸாம்ஸ் ஃபியூ வீக்ஸ் முன்னாடி படித்து அப்படியே போய் எழுதுற மாதிரி.
ஓகே ஓகே, உங்களால் கம்ஃபர்டபுளாக இருந்தா இங்கே இருந்து போய் கிளாஸ் அட்டன் பண்ணி?
ஆ பண்ண முடியும்.
சரி, இது ஒரு முக்கியமான விஷயம். இன்னைக்கு வந்து எல்லா பிள்ளைங்களும் வந்து ஸ்கூல்ல இருந்து காலேஜ் பத்தி நிறைய ட்ரீம் வச்சிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இந்த காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு அந்த விஷயங்கள்லாம் நீங்க மிஸ் பண்ணலையா?
அது ஒரு லைஃப்ல லைக் இந்த மாதிரி பேட்மிண்டன்லேயே இருக்கிறது அது ஒரு லைஃப்.
ஓகே,
ஏன்னா இதுதான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன். எனக்கு காலேஜ் போகணும், அந்த ஃப்ரெண்ட்ஸ் அந்த ப்ரிஃபரன்ஸ் இல்லை.
இல்ல. சரி சரி, உங்களோட எய்ம் என்ன?
எனக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் ஒலிம்பிக்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணேன்.
Super, great. இதுதான் உண்மையிலேயே நம்ம இது வரைக்கும் இந்தியாவில நிறைய பேர் ஒலிம்பிக் போயிருக்காங்க. ஆனா திருநெல்வேலியில இருந்து போறதுக்கு ஆகவே நான் நிறைய நாள் நினைச்சிருக்கேன். பேப்பர் நியூஸ்ல தமிழர்கள் பேரே ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அதுவும் நார்த் இந்தியன்ஸ் அங்க இங்க வேற வேற ஊர்ல இருந்து வந்திருப்பாங்க. சரி, இப்போ தமிழரா பெருமைப்படுறதை தாண்டி நம்ம திருநெல்வேலி பொண்ணா போறாங்க நம்ம ரஷிகா உதயசூரியன் அப்படிங்கிறப்ப இன்னும் ஆஹ், மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரீம் தான். ஆனா அவங்களுடைய பேச்சுல அதுக்கான ஒரு நம்பிக்கை தெரியுது. நம்ம அத்தனை பேருடைய சப்போர்ட் அவங்களுக்கு கிடைக்கும் போது, ஒரு பிளெஸிங்ஸ் கிடைக்கும் போது நிச்சயமா வந்து அவங்க அதை அச்சீவ் பண்ணுவாங்க. ஸோ இதில் நான் வந்து அவங்க கிட்ட பேசும்போது சொன்ன விஷயம்னா, அவங்க அம்மா வந்து இவங்களுக்காக ஃபேமிலியே ஷிஃப்ட் ஆகி ஹைதராபாத்ல போய் இருந்து ட்ரைனிங் எடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு விஷயத்துக்காக மெனக்கெடும் போது நிச்சயமா அதுல வந்து ஒரு உயரம் அடைய முடியுங்கிறதுக்கு நிறைய உதாரணங்களை பார்க்குறோம், இவங்களையும் பார்க்குறோம். சரி, இப்போ பேட்மிண்டன்ல எந்த அளவுக்கு ஸ்கோப் இருக்கு? இப்போ நிறைய பசங்க இதுல வரணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்க எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம்?
லைக் ஏர்லி ஏஜஸில் ஸ்டார்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்.
பெஸ்ட்
ஸோ அப்போ ஆட ஆரம்பித்தா தான் அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம் கெயின் ஆகி அவங்க ஒரு லெவல் வரைக்கும் அவங்களால ஆட
முடியும். சரி, இப்போ ஒரு ஒரு பையன் உங்களை மாதிரி ஒரு பையனோ பொண்ணோ ஒரு செவன் இயர்ஸ் எயிட் இயர்ஸ்ல உள்ள வராங்க. நீங்க வந்து ஆரம்ப காலத்துல சில விஷயங்கள் லேர்னிங்ஸா கிடைச்சிருக்காங்க. இப்போ நீங்க போய் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ்ல, ஓ இதெல்லாம் நான் அந்த ஏர்லி ஏஜ்ல பண்ணியிருந்தேன்னா நான் இப்படி வந்திருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு லேர்னிங்ஸ் கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
லைக் அந்த ட்ரெயின் பண்ணுற சில விதம் இருக்கும்ல, லைக் எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க அக்ரெசிவாக லைக் ஆடுறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அவங்களுக்கு அட்வான்டேஜ்.
ஓகே,
அவங்க கொஞ்சம் லேசியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இயர்ஸ் போக போக லேசி ஆகிடும்.
ஆ ஓகே
ஸோ ஃபர்ஸ்டே அவங்க நல்லா எஃபோர்ட் போட்டு இது பண்ணாங்கன்னா நல்ல ரிசல்ட்.
ஓகே ஓகே, அதுதான் முக்கியமான விஷயம். சரி, இப்போ நீங்க பேட்மிண்டன்ல இவ்வளவு தூரம் நீங்க போயிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அதுல யாரு நீங்க ஒரு ஐக்கானா ஒரு இன்ஸ்பிரேஷனா பாக்குறீங்க?
எனக்கு வந்து கேரளா மேலன்னு ஒரு சிங்கிள்ஸ் பிளேயர் ஒன்று, Spain Spain என்னோட சைல்ட்ஹுட்லேருந்து ரோல் மாடல் அவங்க.
ஓ, என்ன country? Spain. Spain, okay. ஓ, இப்போ அவங்க விளையாண்டுட்டு இருக்காங்க?
இல்லை, இப்போ ஆடுறது ஆ Twenty sixteen Olympics gold medalist.
விளையாடுறாங்க, அவங்க ரிட்டையர் Okay, super. So நீங்கள் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்ல நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி மெடல் வாங்கி அவங்க உங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணுற ஒரு விஷயம் நடக்கணும். அதுக்கு நாங்கள் அட்வான்ஸ் விஷயம் சொல்லிக்கிறோம்.
Thank
ஆஹ் இந்த இதே ஒரு எனர்ஜியோட, இதே உத்வேகத்தோட தொடர்ந்து ப்ளே பண்ணுங்க. எங்க எல்லாரோட ப்ரேயர்ஸ் அண்ட் விஷஸ் உங்க கூட இருக்கும். கண்டிப்பாக இன்னும் நிறைய நிறைய உயரங்கள் நீங்கள் போகணும். வாழ்த்துக்கள்.
you.
Thank you. இந்த மாதிரியான விளையாட்டு வீராங்கனைகள் உருவாகிறதுக்கு அவங்களுடைய உழைப்பு, குடும்பத்துடைய ஆதரவை தாண்டி மக்களாகிய நம்மளுடைய சப்போர்ட்டும் ரொம்ப தேவை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் அப்படிங்கிறது நம்ம வந்து சும்மா சினிமாவில் பார்க்குற மாதிரி ஒரே பாட்டில் வர்றது கிடையாது. அதுக்கு முன்னாடி இவங்க சொல்றது பார்த்தா ஏழு வயசு, இப்போ இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது வயசு இருக்கும். ஆஹ் எவ்வளவு வருஷம் ஜேர்னி பாருங்க, ஒரு பன்னெண்டு வருஷம் வந்து போராடி தான் இந்த இடத்துக்கு அவங்க அடைஞ்சிருக்காங்க. இதுல எத்தனை நாள், எத்தனை நிகழ்ச்சிகள், அவங்க எத்தனை குடும்ப நிகழ்வுகளா இருக்கலாம், தீபாவளி போன ஃபங்க்ஷன்ஸா இருக்கலாம், இல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம் இருக்கலாம். அதை கூட அவங்க வந்து விரும்பல. எனக்கு காலேஜ் கூட முக்கியம் இல்லை, எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனாலும் படிப்பையும் விடலை, அதையும் படிச்சுட்டு எக்ஸாமும் எழுதிட்டு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் லைஃப்ல அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க இன்ஸ்பிரேஷனா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி அடைய Tamil Echos சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். மீண்டும் அஹ், மற்றும் ஒரு ஊரோடி நிகழ்ச்சியில இது மாதிரி அஹ், நிறைய நபர்களோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் எம்பிஆர். நன்றி, வணக்கம்.